டாஸ்மாக்ல வந்து மிகப்பெரிய முறைகேடு நடக்குது என்பதுதான் பரவலான புரிதல். அதை தான் பிடிஆர் சொன்னார். இந்த மதுபானங்கள் விற்பனை மூலமா அரசுக்கு வர வேண்டிய இருபதாயிரம் கோடி ரூபாய் மினிமம், அது வெளியில வர எங்கேயோ சுத்துது, எங்க போகுதுன்னே தெரியலன்னாரு. அரசுக்கு வர வேண்டியது வந்து வெளியில போகுது அப்படின்னும் போது இந்த பணம் எங்க போகுது?
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை அப்படிங்கிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலையும் திமுகவினர் நடத்தக்கூடிய மது ஆலைகள் உட்பட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஒரே நேரத்துல சோதனை நடத்தி இருக்காங்க. மதுபானங்களை டாஸ்மாக் மூலமா வாங்காம நேரடியா மதுபான ஆலைகள் கிட்ட இருந்து வாங்கி வித்ததால மட்டும் சுமார் நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதா தெரிய வந்திருக்கு. இதே தகவலை தான் ரெண்டு வருடங்களுக்கு முன்பே முன்னாள் நிதித்துறை அமைச்சரா இருந்த பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம உதயநிதியும் சபரீசனும் Karunanithi தன்னோட வாழ்நாள்ல சேர்த்த மொத்த பணத்தையும் ஒரே வருடங்கள்ல சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதாலேயே தன்னோட நிதியமைச்சர் பதவியும் இழந்தாரு. இப்போ இந்த இடி சோதனையின் மூலமா அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்படி நம்மளை குடிக்க வச்சு அதுலயும் ஊழல் செஞ்சுட்டு வர்றாங்க இந்த திமுக அரசு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
முதல்ல டாஸ்மாக் அப்படின்னா என்ன, மது விற்பதன் மூலமா எப்படி தமிழக அரசுக்கு வரி வருமானம் வருது அப்படின்னு விரிவா பார்க்கலாம். டாஸ்மாக் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட முக்கிய பணியே மது ஆலைகள்ல இருந்து மதுவை வாங்கி அதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் விற்பனை நிலையத்தின் மூலமா மது விற்பனை செய்யறது தான். இப்படி விற்கப்படும் மதுவுக்கு இரண்டு விதமான வரிகள் விதிக்கப்படுது. முதலாவது எக்ஸைஸ் டாக்ஸ், அத கலால் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வேல்யூ ஆடட் டாக்ஸ், இத விஏடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரிகள் மூலமா தான் தமிழக அரசுக்கு வரி வருமானம் வருது. சொல்ல போனா மதுவை உற்பத்தி செய்யறதை விட இந்த வரிகள் தான் அதிகம். மதுபானங்களோட வகைகளை பொறுத்து, அதாவது பீரு, ஒயின், விஸ்கி, பிராண்டி இதை பொறுத்து வரிகளுக்கான சதவீதமும் மாறுபடும். ஒரு சில மது வகைகளுக்கு சுமார் இருநூத்தி அறுபது சதவீதம் வரைக்கும் வரி விதிக்கப்படும். உதாரணமா நீங்க ஒரு மது பாட்டில நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய்க்கு மேல வரியா தான் கட்டுவீங்க. இந்த வரி வருமானம் நேரடியா தமிழக அரசுக்கு போகும். இப்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு வந்த கலால் வரி மற்றும் மதிப்பு கூட்டு வரிகள் எவ்வளவு அப்படின்னு இந்த பட்டியல் சொல்லுது. உதாரணமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் கலால் வரியா சுமார் பத்தாயிரத்தி நானூத்தி ஒரு கோடியும் மதிப்பு கூட்டு வரியா மட்டும் சுமார் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் வந்திருக்கு. ஒட்டுமொத்த வரி வருமானமா ஒரே வருடத்துல மட்டும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் வந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய நிதியமைச்சரா இருந்த பழனிவேல் தியாகராஜன் டாஸ்மாக்ல இருந்து வெறும் ஐம்பது சதவீத வரி மட்டும்தான் அரசாங்கத்துக்கு முறையா வருது, மீதம் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதமான வரி வருவாய் எங்க போகுதுன்னே தெரியல, இதை சரி செஞ்சாலே தமிழ்நாட்டின் நிதி நிலைமையை சரி செஞ்சிட முடியும் அப்படின்னு நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸுக்கு அளித்த பேட்டியில தெளிவா சொல்லியிருப்பாரு.
Uh, that there are major uh, revenue leakages in commercial taxes, in mining, in uh, excise and TASMAC.
அப்படி அவர் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சமீபத்தில் நடந்த இடி சோதனையின் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனம் கிட்டத்தட்ட பதினெட்டு மதுபான ஆலைகள் கிட்ட இருந்து மதுவை வாங்குது. இதுதான் அந்த பட்டியல். இப்படி பதினெட்டு மதுபான ஆலைகள் இருந்தாலும் அதிகமான மதுபானங்கள் திமுகவினருக்கு தொடர்புடைய, அதுலயும் குறிப்பா திமுகவின் எம்பியான ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமா சொல்லப்படுற அக்கார்டு பிரிவரிஸ் அண்ட் டிஸ்டிலரிஸ்லயும் திமுகவின் மேலெடுத்த முக்கிய புள்ளிகள் கூட தொடர்புல இருக்கக்கூடிய எஸ் என் ஜெயக்குமாரின் எஸ் என் ஜே டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்தும் திமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய வாசுதேவன் அப்படிங்கிறவரோட கல்ஸ் டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்துதான் அதிக அளவுக்கு மதுபானங்களை கொள்முதல் செய்யறாங்க. சமீபத்தில் நடந்த ஐபிஎல் போட்டியில கூட எஸ் என் ஜே விளம்பரம் பொறித்த டி ஷர்ட் அணிஞ்சிருப்பாரு உதயநிதி. அது மிகப்பெரிய சர்ச்சையா மாறினது. இப்படி திமுகவுக்கு நெருங்கிய தொடர்புல இருக்கவங்க கிட்ட இருந்துதான் அதிக அளவு மதுபானங்களை வாங்குது டாஸ்மாக். அதிமுக ஆட்சியிலையும் இதே தான் நடக்கும். அதாவது அதிமுக அரசுக்கு யாரெல்லாம் நெருக்கமா இருக்காங்களோ அவங்க நடத்துற மதுபான ஆலைகள்ல இருந்து அதிக அளவு கொள்முதல் செய்யப்படும். உதாரணமா சசிகலாவுக்கு சொந்தமானதா சொல்லப்படுற மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து தான் அதிமுக அரசுல அதிக அளவு மது கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனா திமுக ஆட்சியில எங்க தப்பு நடந்திருக்கு அப்படின்னா, டாஸ்மாக் கடையில விற்கிற ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதமான மதுபான பாட்டில்கள் மட்டும்தான் முறையா டாஸ்மாகால கொள்முதல் செய்யப்பட்டு டாஸ்மாக் கடைகள்ல விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதன் மூலம் மட்டும்தான் தமிழக அரசுக்கு சுமார் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வரி வருமானம் வந்திருக்கு. ஆனா மீதம் இருக்கக்கூடிய நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதமான மதுபான பாட்டில்கள் மதுபான ஆலைகள்ல இருந்து நேரடியா டாஸ்மாக் கடைகள்ல போய் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இப்படி கணக்கில் காட்டப்படாம மதுபானங்கள் விற்கப்படுவதால அதுக்கு வசூலிக்கப்படக்கூடிய வரிகள் தமிழ்நாடு அரசுக்கு போகாது. இப்படித்தான் தமிழ்நாடு அரசுக்கு முறையா வர வேண்டிய நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி காணாமல் போன ஐம்பது சதவீத வரி பணத்தை பத்தி தான் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருப்பாரு. ஒரு வருடத்துக்கு சுமார் நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னா கடந்த நான்கு வருடங்கள்ல சுமார் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புறேன். தமிழ்நாட்டோட மொத்த கடன் இப்போ எட்டு லட்சம் கோடியா இருக்கு. ஒரு வருடத்துக்கு தமிழக அரசு சுமார் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குது. இப்படி வாங்கப்படுற கடனுக்கு நம்மளோட வரி பணத்துல இருந்தே வட்டியும் கட்டணும். ஒருவேளை நம்மளால இந்த கடனை கொடுக்க முடியல அப்படின்னா அதை காரணம் காட்டியே தமிழ்நாட்டின் வளங்கள் பெரு முதலாளிகளால சுரண்டப்படும். இப்படித்தான் பல்வேறு நாடுகள்லயும் நடந்திருக்கு. இப்படி தமிழக அரசுக்கு முறையா வர வேண்டிய வருமானம் வந்திருந்தாலே நம்மளோட கடன் பாதியா குறைஞ்சிருக்கும். அதாவது ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க வேண்டிய இடத்துல நாம வெறும் ஐம்பதாயிரம் கோடி தான் கடன் வாங்க வேண்டியதா இருந்திருக்கும். ஆனா அப்படி முறையா வர வேண்டிய பணத்தை திமுகவினர் கொள்ளையடிச்சு ஊழல் செஞ்சதால தமிழ்நாட்டின் கடன் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கு.
பையன் இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம் இடி ரெய்டு டாஸ்மாக்ல நடக்குதுங்க. எப்படி நடக்குது? ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் ரெய்டு நடக்குதுங்க. ஒரு இண்டிவிஜுவல் மேல நடந்ததுன்னா அன்றைய தலைமைச் செயலாளர் மேல நடந்தது, அது ஒரு தனிநபர் மேல. ஒரு துறை மேல எப்படி நடக்கும்? அது எந்த துறை? அதுல வர வேண்டிய இருபதாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வராமல் வெளியில சுத்துது, எங்கேயோ போகுதுன்னு எங்களுக்கே தெரியலன்னு உங்க அமைச்சர் சொன்னாரு. அவர் இன்னமும் அமைச்சராக தான் இருக்கு. அப்ப டாஸ்மாக்ல ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட ஊழல்ன்றது எல்லாருக்கும் தெரியும். டாஸ்மாக் இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு பூரா டாஸ்மாக் அலுவலகங்களை ரெய்டு நடந்திருக்கு.
இதனால தான் அமலாக்கத்துறை தமிழக வரலாற்றிலே முதல் முறையா தாளமுத்து நடராசன் மாளிகையில இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலையும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் அமைச்சரான செந்தில் பாலாஜியின் நண்பர் வீடுகள்லையும் திமுகவோடு தொடர்புடையவங்க நடத்துற மதுபான ஆலைகள்லையும் சோதனை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் நடந்த இந்த சோதனையில பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. சுமார் முப்பது லட்சத்துக்கு மேல கணக்கில் வரப்படாத பணமும் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஏற்கனவே டெல்லியில கெஜ்ரிவாலும் தெலுங்கானால சந்திரசேகர் ராவும் இதே மாதிரியான மதுபான கொள்கை ஊழல்ல சிக்கித்தான் ஆட்சியை இழந்திருக்காங்க. இப்போ அதை விட பெருசா மாட்டியிருக்கு திமுக அரசு. இவ்வளவு பெரிய ஊழல் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஆனா இத பத்தி எந்தவித செய்தியோ விவாதமோ நடத்தாம அமைதியா கடந்து போகுது தமிழக காட்சி ஊடகங்கள். அச்சு ஊடகங்கள்லயும் பெரிய அளவுல இதை பத்தி செய்தி வெளியிடல. எப்படி பேசுவாங்க? அவங்களுக்கு தான் கலைஞர் எழுதுகோள் அப்படிங்கிற விருது கொடுத்து அவங்களோட வாய் எல்லாத்தையும் அடைச்சு வச்சிருக்கே இந்த திமுக அரசு. இப்படி வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் விருதுக்கு விலை போற ஊடகங்கள் இருக்க தைரியத்துலதான் மக்கள் வரி பணத்துல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய தைரியமா கொள்ளையடிக்குது இந்த திமுக அரசு. இதத்தான் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. Karunanithi தன்னோட வாழ்நாள்ல சேர்த்த பணத்தை உதயநிதியும் ஸ்டாலினின் மருமகனான சபரீசனும் ஒரே ஆண்டுல சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு.
Both Uday and Sabri have realized they have made more money in one year than they dreamt of in their lives. And now it's getting to be a problem how to handle it, how to not get caught, how not to get paper trail. And one thing you make ten, twenty, thirty, fifty crores. So we will pay back the report. Now we close at five, one. How do you look where the loopholes without being executed, without naming yourself of the prosecution?
அது மட்டும் இல்லாம அவர் பேசுனதா வெளியான இன்னொரு ஆடியோலையும் முதல்வரின் மகனும் மருமகனும் தான் கட்சியே, அவங்க தான் எல்லா முடிவுகளுமே எடுக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டி இருப்பாரு.
I've been a long time proponent of one man, one post from the day I entered politics. I said what I like about the B J P, who looks after the party, who looks after the people, separate those, right? Here every district secretary wants to be M L A and, uh, and minister. Who looks after the party, who looks after the party? Oh, it's easier to do money management. They've got a system where they're taking the bulk of the spoils. The party, which is C M son and son-in-law. Ask them to make the financing, right? So I decided after watching this for eight months, this is not a sustainable model. The great luxury for me, if I put my papers in, in the short term, I get out before the shit starts blowing up in their face. And I have the My kind of, uh, what do you say, cleanliness of my conscience, that I did not have to, like it wasn't, I gave up the fight too early, I don't have to say. I said, I'm no longer the post, it's not my job. Somebody did it, it did.
ஆனா இந்த இரண்டு ஆடியோ பொய் அப்படின்னு சொன்னாரு பழனிவேல் தியாகராஜன். ஆனா இது உண்மையான ஆடியோ தான் அப்படின்னு ஆய்வு செஞ்சு சொன்னது Al Jazeera.
Right, this is a real video of someone coerced into giving a confession. So this was a leaked audio clip that involved a senior politician in the Indian state of Tamil Nadu. Uh, and he said this is A I generated. Um, and the Deepfake Res- Rapid Response Task Force took a look at it, and it came back that it was extremely likely this is authentic.
What does it say to you that this was authentic but claimed as A I?
It says to me that it's getting incredibly easy for someone to uh, plausibly deny something real by claiming it's A I.
சரி, அப்படியே அது பொய்யான ஆடியோவா இருந்தா இதை வெளியிட்டவங்க மீது வழக்கு தொடுக்க வேண்டியதானே? ஆனா அது செய்யல. அது மட்டும் இல்லாம நிதித்துறையிலிருந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு பழனிவேல் தியாகராஜன் மாற்றப்பட்டார். அவர் மேல தப்பே இல்லை அப்படின்னா திமுக அரசு ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்?
பிடிஆர் இது பொய்யானதுன்னு சொல்றாரு. அண்ணாமலை வைக்கிற டிமாண்டும் நியாயமானது தானே. நியாயமா வந்து இந்த ஆடியோ வந்து பொய்யானதுன்னா immediately what they would have done is file a police complaint. யார் ரிலீஸ் பண்ணிருந்தது போலீஸ் கண்டுபிடிக்கல. என்னை அண்ணாமலை கூப்பிட்டு விசாரிக்கணும், ஏன்பா நீ போட்டியா நீ போட்டியா அப்படின்னு கேட்கலாம். விசாரிச்சு இது என்ன இப்படி வெட்டி ஒட்டப்பட்டு இருக்கிறது அப்படின்றத காவல்துறை கண்டுபிடிச்சு சம்மந்தப்பட்டவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறது வந்து திமுக ஒன்றும் புதுசு இல்லையே.
இதை பத்தி கேட்கப்பட்டதற்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு அப்படின்னா,
இது குறித்து அவரே ரெண்டு முறை விரிவான விளக்கமளித்து விட்டார். மக்களுக்கான பணிகளை செய்யவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. மேலும் இதை பத்தி பேசி மட்டமான அரசியல்ல ஈடுபடுறவங்களுக்கு நான் விளம்பரம் தேடித்தர விரும்பல.
இப்படி தன்னோட கட்சியின் மீது சொல்லப்படுற அவதூறுகளுக்கு பதிலளிக்கிறதை விட அப்படி என்ன உங்களுக்கு முக்கியமான மக்கள் பணி? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கி தமிழர்கள் எல்லோரையுமே கடனாளியா மாத்துவதுதான் உங்களோட முக்கியமான பணியா? ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்ன பல்வேறு கருத்துக்கள்ல நமக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் அவர் சொன்ன ஒரு கருத்தை நாம ஏத்துக்கத்தான் வேணும். அதாவது திமுக ஒரு லஞ்ச கட்சி, அதை தோற்கடியுங்கள், திமுகவினரிடம் லஞ்சம் மலிந்து விட்டது, அன்னக்காவடிகள் லட்சாதிபதியாக ஆகிவிட்டார்கள் அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு வரைக்கும் அது சரியாதான் இருக்கு. நன்றி, வணக்கம்.